இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 147:3. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். சங்கீதம் 9:9. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விஷயம் ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் எங்களுக்கு புதியவைகளாக இருக்கிறது இயேசு சுவாமி. ஆண்டவரே, இருதயம் நொறுங்குண்ட உங்களுடைய காயங்களை கட்டுகிற தேவன் ஆண்டவரே நீரே ஏசப்பா, நீரே ஏசப்பா. நொறுங்குண்ட ஆண்டவரே, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிற தேவன் நீரப்பா. இந்த நாளிலும் கர்த்தாவே, இந்த இரவு வேளையில் ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. யாரெல்லாம் ஆண்டவரே இன்னைக்கு ஆண்டவரே மனதளவில் ஆண்டவரே பாதிக்கப்பட்டு மனதளவில் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ, ஆண்டவரே வேதனையோட கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, டிப்ரெஷன் லெவலில் இருக்கிறாங்களோ, கர்த்தர் இந்த வார்த்தையின்படி அவர்களுக்கு தேற்றுவீராகப்பா, தேற்றுவீராக. நொறுங்குண்டு போயிருக்கிற இருதயங்களுக்கு சமீபமாக இருக்கிற தேவன் ஆண்டவரே, நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை நீர் ரட்சிக்கும்படியாய், ரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய், ரட்சிப்பினால் உண்டாகும் கிருபையை கொடுக்கும்படியாய், ரட்சிப்பினால் உண்டாகிற ஆண்டவரே மன நிம்மதியை கொடுக்கும்படியாய், சமாதானத்தை கொடுக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்திற்குள்ளாய் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிற சுவாமி, ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானம் உண்டாகட்டும், ஒவ்வொரு குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டாகட்டும், ஒவ்வொரு குடும்பத்திலையும் மனமகிழ்ச்சி உண்டாகட்டும் அப்பா. இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கிறவர்களை குணமாக்குவேன்னு சொன்னீங்களே, அவங்க காயங்களை கட்டுவீராகப்பா. யாருடைய இருதயம் எப்படி காயப்பட்டு இருக்கிறதோ உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்ந்து அறிகிற தேவன் நீங்கப்பா. அந்த காயங்களெல்லாம் கட்டுங்க இயேசு சுவாமி. குடும்பத்தில் சமாதானமும் சந்தோஷமும் பெருகும்படியாய், ஆசீர்வாதமும் நன்மையும் உண்டாகும்படியாய் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்வீராக, தேவைகளை சந்திப்பீராக. உம்முடைய கிருபைகளும் உம்முடைய இரக்கங்களும் குடும்பத்தின் நடுவில் இருக்கட்டும் அப்பா. மகிமையான காரியங்களை செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.